அன்பான மக்களே, நம்மளோட விஜய் கட்டன் ரைட்டாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி கிட்ட உனக்கு 2 நாள் தான் டைம், சரியா? அதுக்கப்புறம் உனக்கு டைமே கிடையாது. நீ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிற, என்ன முடிவு எடுக்கிறியோ எடுத்துக்க, ஆனால் ஒரு முடிவு எடுக்கணும். அந்த அந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால் வைக்கக்கூடாது காவேரி. அதுக்கெல்லாம் இனிமேல் சான்ஸே கிடையாது. நீ வந்து கண்டிப்பாக ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். நான் 2 நாள் கழித்து உன்னை வந்து பார்ப்பேன், எங்கே இருந்தாலும் வந்து பார்ப்பேன். அதுக்கு நீ ரெடியாக இருக்கணும். நீ வந்து ஒரு முடிவு எடுத்து தான் வச்சுருக்கணும். நான் வந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி, நான் 2 நாள் கழித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது, எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக வந்து விஜய் வந்து சொல்லியிருக்காரு. கரெக்டாக தப்பா? விஜய் வந்து காவேரி கிட்ட பேசினது சொன்னது சரியா தப்பா? நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா சரின்னு தான் தோணுச்சு. ஏன் காவேரி டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லணும்னு தான் தோணுச்சு. விஜய் கேட்ட வார்த்தையில் ஒரு தப்பும் கிடையாது. விஜய் கேட்டது கரெக்டு, சரியா? அதுக்கு காவேரி என்ன சொல்ல போகிறாங்க? விஜய் கேட்டதுக்கு காவேரி என்ன பதில் சொல்ல போகிறாங்க, அதை தான் பார்க்கணும், சரியா? ஆனால் காவேரி எனக்கு தெரிஞ்சு வருவாங்களாங்க. டுஸ்ட்டு மேலே டுஸ்ட்டாக வச்சுருக்காங்க. கொடைக்கானல் போயிருக்காங்க, அது வேறு பெரிய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அங்கே என்னமோ வீடை பறிமுதல் பண்ணிட்டாராம் இந்த பசுபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. அங்கே போயிருக்காங்க காவேரி. ஆனால் கங்கா வந்து புள்ளத்தாச்சி பொண்ணு, பஸ்ஸுலெல்லாம் போகக்கூடாதான், காவேரி போகலாமா? என்னங்க லாஜிக் இது? ஒன்றுமே புரியலைங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? 2 நாள் டைம், 2 நாள் தான் கெடு, சரியா? அதுக்கப்புறமா வந்து காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். புள்ள எப்படி வீட்டுக்காரோட போகணுன்னு முடிவு எடுக்குதா, இல்லை இங்கேயே அம்மா கூடயே இருந்துருவோம் அப்படின்னு முடிவு எடுக்குதா அப்படிங்கிறது.